மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். சரிங்களா? இப்போ ஒரு அருமையான ஒரு வசிய விளக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். வசிய விளக்கங்கள்னால நம்மளோட வாழ்வு எந்த மாதிரி சிறக்கும், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ மகிழ்ச்சி அடையலாம் அப்படிங்கிறது ஒரு சிறு விளக்கம். சரிங்களா? வசியத்தோட சில அடியனுக்கு தெரிந்த கருத்துக்கள். சரிங்களா? வசியம் என்றது கவர்ச்சி ஆற்றல் என்று பொருள். வசியம்னா தவறான வார்த்தைகள் அல்ல, கவர்ச்சி ஆற்றல் என்று பொருள். சரிங்களா? அடுத்தது வசியம் என்றால் வசித்துவம் என்று அர்த்தம். சித்தர்களோட மொழியில் அஷ்டமா அஷ்ட கர்மங்களில் இது ஒரு கர்மம். கர்மம் தான் இதுக்கு பேர். இது கர்மம்னா நீங்கள் எந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அதை பொறுத்து அது நல்வினை தீவினை கொடுக்கும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்கு இந்த விஷயத்தை பயன்படுத்தினீங்களா நன்மை நன்மை கிடைக்கும். தீய விஷயங்களுக்கு மற்ற தவறான இதுக்கு எதற்கு பயன்படுத்தினீங்கனாலும் இதுக்கு உண்டான தண்டனைகள் கிடைக்கும். நிச்சயமாக குருநாதர் சித்தர்கள் வந்து தண்டிப்பாங்க. நாம் செய்யக்கூடியது நல்வழிக்கு மட்டுமே, நல்வழிக்கு மட்டுமே, நல்வழிக்கு மட்டுமே. சரிங்களா? இறைவனோட அருளாசியை பெறத்துக்கும் இந்த இறைவனையே வசப்படுத்தலாம். சரிங்களா? அதுவும் வந்து நம்மளுக்கு அருளாசி கிடைக்கும். வசப்படுத்தலான்னா அவரு அருளாசி ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு வழி. அது அன்பில் எல்லா உயிரினங்களும் தன்பால் இருக்கலாம். அன்பால் இந்த வசியத்தன்மையினால் பிற உயிர்கள் நம்ம மேலே அன்பு காட்டும், பாசம் காட்டும். சரிங்களா? எல்லோரையும் நம்ம சொல்லுபடி கேட்க வைக்கலாம். அதுக்குன்னு நம்ம கர்வமோ இதுக்கோ நான் சொல்ல வரல. சரிங்களா? நம் சொற்படி ஒரு சபையில் நடந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த விஷயங்களுக்கு அந்த அந்த சபையவே சொல்படி கேட்க வைக்கலாம். சரிங்களா? நாம் வந்து நம்மளோட உடலுக்கு இந்த வசியத்தன்மையினால் தெய்வீக ஆற்றலை பெற முடியும். சரிங்களா? சரி, இதில் வசிய வகைகள்னு இருக்குது. குருநாதர் சித்தர்கள் அனைவரும் வசியத்தோட வகைகள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லோக வசியம்னு கொடுத்துருக்காங்க, ராஜவசியம்னு கொடுத்துருக்காங்க, மாதர் வசியம்னு கொடுத்துருக்காங்க, புருடர் வசியம்னு கொடுத்துருக்காங்க. மாதர் வசியம்னா மனைவி வசியம். சரிங்களா? புருடர் வசியம்னா கணவன் வசியம். சரிங்களா? சத்ரு வசியம், மிருகவசியம், இது போன்ற பல்வேறு வசிய முறைகளை குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு நன்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள். சரிங்களா?
நான் இந்த வசிய கர்மங்களுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அருமையான கணபதி மந்திரம் சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு தேவையானது மகா கணபதியோட சக்கரம் வேணும், எந்திரம். எல்லா கடைகள்லையும் நாட்டு மருந்து கடைகளில் போய் மூலிகை விற்கிற கடைகளில் கேட்டிங்களா மகா கணபதியோட சிலைக்கு அடியில் வைக்கிற சக்கரம்னு கேட்டிங்களா அது எல்லா கடையிலும் கொடுப்பாங்க, சரிங்களா? அதை வாங்கிட்டு வந்து கோமியத்தினால நீட்டாக கழுவிட்டு அதுக்கு உண்டான அபிஷேக ஆராதனை பரிசுத்தமாக செய்யுங்க. செஞ்சு முடித்து வெட்டி அதுக்கு மேலே தூப தீபம் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும், சரிங்களா? இந்த விளக்கில் தேங்காய் எண்ணெய் வெள்ளருக்குன்னு திரி போட்டு விளக்கு ஏற்றணும், சரிங்களா? விளக்கு ஏற்றிட்டு அதில் வசியத்துக்கு உண்டான கற்கண்டு போட்டுடணும். அந்த தீபத்துக்குள்ளே கற்கண்டு போடணும், ஏலக்காய் கிடைச்சாலும் போடலாம், சரிங்களா? இதெல்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு இந்த சக்கரங்களை நீட்டாக புனித நீர் ஆடிட்டு இந்த சக்கரங்களை வச்சு இந்த சக்கரத்துக்கு மேலே பசுஞ்சாண விபூதியை போட்டு அந்த பசுஞ்சாண விபூதி வந்து அருமையான பசுஞ்சாணமாக இருக்கணும், ஒரிஜினலாக இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி பசுசாணத்தால் ஆன விபூதி வாங்கி இந்த சக்கரத்துக்கு மேலே போட்டு நீங்கள் முன்னாடி உட்காந்து தீபம்லாம் ஏற்றிட்டு தூப தீபம் கண்டிப்பாக வைக்கணும், சரிங்களா? முடிஞ்சால் உங்களால் ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழத்தை வச்சாலும் ரெண்டே பழம் கடிச்சு வச்சாலும் போதும். ஏன்னா நாம் கணபதிக்கு உண்டான நாம் மரியாதை செய்யணும், சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கு தேவையான ஒரு சின்ன குறிப்பு, சிவப்பு உடை தான் இதை அணியணும், நம்ம சிகப்பு உடை மட்டும்தான் அணியணும். அதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையானது ருத்ராட்ச மாலை வேணும், சரிங்களா? இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக போட்டுக்கிட்டு செஞ்சோமா சீக்கிரம் அது சித்தியாகி வசியத்தன்மை நம்மளுக்கு கொடுக்கும், சரிங்களா? சரி, இந்த வசியத்தினால நம்மளுக்கு என்ன தேவை, இந்த வசியத்தை ஏன் படுத்தணும் நம்ம அப்படின்னா இதில் ஒரு சிறு விளக்கம். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை நம்மளை வீட்டில் கிடைக்கும், சரிங்களா? கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். ம் அந்த ஒற்றுமை கிடைச்சா நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? கணவன் மனைவி புனிதமான உறவுகள், நம்மளுக்குள்ள அந்த ஒற்றுமை கிடைச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்தது நம்ம ஒரு குடும்பமாக இருக்கோம்னா அந்த குடும்ப ஒற்றைக்கும் ஒற்றுமைக்கும் இந்த க வசியத்தன்மை பயன்படுத்தலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட குழந்தைகள் நம்மளோட சொல்படி கேட்க இந்த வசியத்தன்மை பயன்படுத்தலாம். அதே போல் நம்ம தொழிலில் மந்தமாக இருந்ததுன்னா அந்த மந்தமான தொழில்களை வெற்றி அடைய செய்ய இந்த வசியத்தன்மை உருவாக்கலாம். அப்போ ஜனவசியங்கள் நம்மளுக்கு ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இது உலக ஒற்றுமைக்கு கூட பயன்படுத்தலாம். நம்ம இந்த உலகமே எல்லாம் இன்புற்று இருந்தாங்களா, எல்லா மக்களும் நல்லா இருந்தாங்களா, இந்த உலகம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து நல்லா பாதிக்கு போகும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஈஸியாக தெய்வங்களோட அருளாசியை நம்மளால் பெற முடியும், சரிங்களா?
அதுக்கு அடுத்தது பஞ்சபூதங்களோட அருளாசியை நம்மளால் பெற முடியும். இந்த வசியத்தன்மையினால் பஞ்சபூதங்களோட அருளாசியை நம்ம வசப்படுத்த முடியும். அதுக்கு அடுத்தது நவகிரகங்களோட அருளாசியை நம்ம வசப்படுத்த முடியும். அவங்களோட அருளாசி, நவகிரகங்கள் அருளாசி புரிஞ்சதுன்னா நம்மளுக்கு எந்த தசாபுத்தி நடந்தாலும் அது நல்வினையே செய்யும். சரிங்களா? இது கணபதியோட ஆற்றலால் நம்மளோட நல்லதை செய்யும். இது போல் நம்ம வாழ்வு நல்லபடியாக அருமையாக அமையும். சரிங்களா? இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டது இந்த மந்திரம். சரிங்களா? சரி, மந்திரத்துக்கு வந்துடுறேன். சரிங்களா? அற்புதமான மந்திரம். இதுக்கு தேவையானது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் வச்சுக்கோங்க. எடுத்து எடுத்துக்கிட்டு மகா கணபதியோட வசிய மந்திரம் சொல்கிறேன், இது எழுதி வச்சுக்கோங்க. ஓம் வாவா கணபதி வாவா சர்வலோக சர்வஜனமே வசியமானாய ஸ்வாஹா. ஓம் வாவா கணபதி வாவா சர்வலோக சர்வஜனமே வஷ்யமானாய ஸ்வாஹா. ஓம் வாவா கணபதி வாவா சர்வலோக சர்வஜனமே வஷ்யமானாய ஸ்வாஹா அப்படின்னு உங்களால் எத்தனை முறை உருவேற்ற முடியுமோ அத்தனை முறை அந்த விபூதிக்கு அந்த சக்கரங்களுக்கு முன்னாடி உட்காந்து உருவேற்றுங்க. சரிங்களா? இது இத்தனை நாள் தான் சொல்லுமா அத்தனை நாள் தான் சொல்லுமான்னு கணக்கில்லை. நீங்கள் இதை வச்சு எப்பொழுதும் இதை உருவேற்றிக்கிட்டே இருந்தீங்களா இந்த அந்த சக்கரத்தை வழியாக இருக்கிற விபூதியை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு, நீங்கள் உருவத்தின விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு இது தனியாக ஒரு விளக்கு போட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தீங்களா நிச்சயமாக சர்வ ஜனங்களும் உங்களுக்கு வசியமாவாங்க. வசியம்னா தயவு செய்து தவறாக எடுத்துக்காதீங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நிறைந்தது தான் இந்த வசியம். உலக நன்மைக்கும் குடும்ப நன்மைக்கும் நம்ம பயன்படுத்துகிற பேர் தான் வசியம். தவறான நோக்கம் அல்ல. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துவோம், நல்லதையே செய்வோம், நன்மையே நடக்கும், நல்வினை செய்வோம். கர்ம வினை வேண்டாம், நல்வினை செய்வோம். சரிங்களா? இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.